இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தேழு மோசே இஸ்ரேலின் தலைவர்களோடு சேர்ந்து மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது இன்று நான் உங்களுக்கு விதிக்கும் அனைத்து கட்டளைகளையும் கடைபிடியுங்கள் நீங்கள் யோர்தானை கடந்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கப் போகும் நாட்டிற்குள் நுழையும் நாளில் பெரிய கற்களை நாட்டி அவற்றின் மேல் சாந்து போசுங்கள் உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு வாக்களித்தது போல் உங்களுக்கு கொடுக்கவிருக்கும் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டுக்குள் நீங்கள் நுழையுமாறு கடந்து சென்றதும் அக்கற்களின் மீது திருச்சட்டத்தின் அனைத்து வார்த்தைகளையும் எழுதி வையுங்கள் நீங்கள் யோர்தானை கடந்து சென்றதும் நான் இன்று உங்களுக்கு கட்டளையிட்டது போல இத்தகைய கற்களை ஏபால் மலை மீது நாட்டி அவற்றின் மீது சாந்து பூசுங்கள் அங்கு உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு கற்களாலான ஒரு பலிப்பீடத்தை கட்டுங்கள் அவற்றின் மீது இரும்பு கருவிப்பட வேண்டாம் கற்களால் உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு பலிப்பீடம் கட்டுங்கள் அதன் மேல் உங்கள் கடவுளாகி ஆண்டவருக்கு எரிபலிகளை செலுத்துங்கள் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி அங்கேயே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உணவருந்தி மகிழ்ச்சி கொள்ளுங்கள் மேலும் அக்கற்களின் மீது இத்திருச்சட்டத்தின் அனைத்து வார்த்தைகளையும் மிகத் தெளிவாக எழுதி வையுங்கள் பின்னர் மோசே லேவிய குருக்களோடு சேர்ந்து இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் சொன்னதாவது இஸ்ரேலே கவனமாக கேள் நீ என்று உன் கடவுளாகிய ஆண்டவரின் மக்களினம் ஆகியுள்ளாய் எனவே உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு நான் என்று உனக்கு விதிக்கும் அவர் கட்டளைகளையும் நியமங்களையும் நிறைவேற்று மோசே அன்று மக்களுக்கு கட்டளையிட்டு கூறியது நீங்கள் யோர்தானை கடந்த பின் மக்களுக்கு ஆசி வழங்குமாறு சிமியோன் லேவி யூதா இசக்கார் யோசேப்பு பென்யமின் ஆகியோர் கெரிசிம் மலை மீது நிற்கட்டும் மக்களுக்கு சாபம் வழங்குமாறு ரூபன் காத்து ஆசேர் செபுலோன் தான் நப்தலி ஆகியோர் ஏபால் மலை மீது நிற்கட்டும் லேவியர் இஸ்ரேலர் அனைவருக்கும் உரத்த குரலில் கூற வேண்டியது ஆண்டவருக்கு அருவறுப்பானதும் சிற்பியன் கைவினை பொருள்களுமான வார்ப்பு சிலையையோ செதுக்குச் சிலையையோ செய்து அதை மறைவான இடத்தில் வைப்பவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் பதில் மொழியாக அப்படியே ஆகட்டும் என்பர் தம் தந்தையையோ தாயையோ பழிக்கிறவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் தமக்கு அடுத்திருப்பவரின் எல்லைக் கல்லை அப்புறப்படுத்துபவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் பார்வையற்றவரை வழி தவறச் செய்பவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் அந்நியருக்கும் அநாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் உரிய நீதியை புரட்டுபவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் தன் தந்தையின் மனைவியோடு கூடுகிறவன் தன் தந்தைக்கு உரியவளின் உடையை திறந்ததனால் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் எந்த ஒரு விலங்கோடும் புணர்கிறவன் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் தன் தந்தையின் புதல்வி அல்லது தன் தாயின் புதல்வி ஆகிய தன் சகோதரியுடன் கூடுகிறவன் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் தன் மனைவியின் தாயோடு கூடுபவன் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் தமக்கு அடுத்திருப்பவரை ஒளிந்திருந்து கொள்பவன் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் குற்றமற்றவரை கொல்வதற்காக கையூட்டு வாங்குபவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் இத்திருச்சட்டத்தின் வார்த்தைகளை எல்லாம் கடைபிடித்து நடவாதவர் சபிக்கப்படட்டும் உடனே மக்கள் அனைவரும் அப்படியே ஆகட்டும் என்பர் இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தெட்டு உன் கடவுளாகி ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு அப்போது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகி ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் உன் கடவுளாகி ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த எல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும் நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய் வயல்வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய் உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும் உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் ஆசி பெற்றிடும் நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய் உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார் அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவர் ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்னே ஓடிப்போவர் உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய் உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து அவர் தம் வழிகளில் நடந்தால் அவர் உனக்கு ஆணையிட்டுச் சொன்னபடி உன்னை தம் தூய மக்களினமாக நிலைநிறுத்துவார் அப்போது பூ உலகில் மக்களினத்தார் அனைவரும் ஆண்டவர் தம் பெயரை உனக்கு வழங்கியிருக்கிறார் என கண்டு உனக்கு அஞ்சுவர் உனக்கு கொடுப்பதாக உன் மோதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் உன் கருவின் கனி உன் கால்நடைகளின் ஈற்றுகள் உன் நிலத்தின் பயன்கள் ஆகியவற்றில் நலன்களால் நீ நிறைவு பெறும்படி ஆண்டவர் அருள்வார் தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலம் வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார் நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்க மாட்டாய் என்று நான் உனக்கு விதிக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு அப்போது ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையனாக ஆக்கமாட்டார் நீ உயர்வாயை அன்றி தாழ்ந்து போக மாட்டாய் எனவே நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எதிலிருந்தும் விலகாதே வலமோ இடமோ விலகி நடக்காதே வேற்று தெய்வங்களின் பின் சென்று அவற்றுக்கு ஊழியம் செய்யாதே ஆனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடாமலும் இன்று நான் உனக்கு விதிக்கும் இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிப்பதில் கருத்தென்றியும் இருந்தால் இந்த சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும் நீ நகரிலும் சபிக்கப்படுவாய் வயல்வெளியிலும் சபிக்கப்படுவாய் உன் கூடையும் உன் மாவு பிசையும் தொட்டியும் சபிக்கப்படும் உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் சபிக்கப்படும் நீ வருகையிலும் சபிக்கப்படுவாய் செல்கையிலும் சபிக்கப்படுவாய் நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீ கெட்டு விரைவில் அழியும் மட்டும் ஆண்டவர் உன்மீது சாபமும் குழப்பமும் பேரழிவுமே வரச் செய்வார் ஏனெனில் உன் பொல்லாத செயல்களினால் என்னை விட்டு விலகிவிட்டாய் நீ உடமையாக்கிக் கொள்ளப் போகும் நாட்டிலிருந்து ஆண்டவர் உன்னை அழிக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை விடாது தொற்றிக்கொள்ளச் செய்வார் உருக்கு நோய் காய்ச்சல் கொப்புளம் எரிவெப்பம் வாழ் இடி நச்சுப்பனி ஆகியவற்றால் ஆண்டவர் உன்னை வதைப்பார் நீ அழியும் மட்டும் அவை உன்னை வாட்டும் உன் தலைக்கு மேல் உள்ள வானம் வெண்கலமாகவும் உனக்கு கீழே உள்ள நிலம் இரும்பாகவும் இருக்கும் ஆண்டவர் புழுதியையும் தூசியையும் உன் நாட்டின் மழையாக பொழியச் செய்வார் நீ அழியும் மட்டும் அவை வானத்திலிருந்து உன்மேல் விழும் உன் பகைவர்களுக்கு முன்னால் நீ முறியடிக்கப்படுமாறு ஆண்டவர் உன்னை விட்டுவிடுவார் ஒரு வழியாய் அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்த நீ ஏழு வழியாய் அவர்கள் கண்களுக்கு முன்னே ஓடிப்போவாய் உனக்கு நேர்வதைக் கண்டு பூ உலகின் எல்லா நாடுகளும் பேரச்சம் கொள்ளும் உன் பிணம் வானத்து பறவைகள் அனைத்திற்கும் நிலத்தின் விலங்குகளுக்கும் இரையாகும் அவற்றை விரட்டி அடிப்பார் எவரும் இறார் எகிப்தின் கொப்புளங்களாலும் மூல நோயாலும் சொறியினாலும் சிறங்கினாலும் ஆண்டவர் உன்னை வதைப்பார் அவற்றிலிருந்து நீ நலம் பெற முடியாது மூளை கோளாறினாலும் பார்வை இழப்பாலும் மனக்குழப்பத்தாலும் ஆண்டவர் உன்னை வதைப்பார் பார்வையற்றோன் இருளில் தடவித் திரிவது போல் நீ பகலில் தடவித் தெரிவாய் உன் முயற்சிகளில் நீ வெற்றி பெற மாட்டாய் நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் பறி கொடுக்கிறவனுமாயிருப்பாய் உன்னை விடுவிக்க எவரும் ஈரார் நீ ஒரு பெண்ணை மணமுடிப்பாய் ஒருவன் அவளோடு கூடி வாழ்வான் நீ ஒரு வீட்டை கட்டுவாய் ஆனால் அதில் நீ குடியிருக்க மாட்டாய் நீ திராட்சை தோட்டத்தை அமைப்பாய் ஆனால் அதன் பயனை அனுபவிக்க மாட்டாய் உன் மாடு உன் கண்களுக்கு முன்னால் வெட்டப்படும் ஆனால் அதிலிருந்து நீ உண்ண முடியாது உன் கழுதை உன் கண்களுக்கு முன்னால் கொள்ளையிடப்படும் அது உன்னிடம் திருப்பிக் கொடுக்கப்பட மாட்டாது உன் ஆடுகள் உன் பகைவனுக்கு கொடுக்கப்படும் அவற்றை விடுவிப்பார் எவரும் இறார் உன் கண் முன்னே உன் புதல்வரும் புதல்வியரும் வேற்று மக்களுக்கு கொடுக்கப்படுவர் அவர்களை பார்க்க நாள்தோறும் உன் கண்கள் ஏங்கி எதிர்பார்த்து பூத்து போகும் உன் கைகளும் வலிமையற்று போகும் நீ அறியாத மக்களினும் உன் நிலத்தின் கனிகளையும் உன் உழைப்பின் பயனையும் உண்ணும் நீயோ என்னாலும் ஒடுக்கப்பட்டவனும் நொறுக்கப்பட்டவனுமாயிருப்பாய் உன் கண்கள் காணும் இக்காட்சிகளால் உனக்கு பைத்தியம் பிடிக்கும் முழங்கால்களிலும் தொடைகளிலும் தோன்றும் குணப்படுத்தவே முடியாத கொடிய கொப்புளங்களால் ஆண்டவர் உன்னை வதைப்பார் உன் உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை அது பரவும் உன்னையும் உனக்காக நீ ஏற்படுத்திய அரசனையும் உனக்கும் உன் மூதாதையருக்கும் தெரியாத இனத்தாரிடம் ஆண்டவர் போகச் செய்வார் அங்கு மரத்தாலும் கல்லாலுமான வேற்று தெய்வங்களுக்கு நீ ஊழியம் செய்வாய் ஆண்டவர் உன்னை கொண்டு போய் விடும் அனைத்து மக்கள் நடுவிலும் நீ அருவறுப்பு பொருளாக கேலி பழமொழியாக நகைப்புச் சொல்லாக ஆகிவிடுவாய் வயலில் மிகுதியாக விதைத்து கொஞ்சமே அறுப்பாய் ஏனெனில் வெட்டுக்கிளிகள் அதை தின்று அழித்துவிடும் திராட்சை தோட்டங்களை அமைத்து பேணுவாய் ஆயினும் ரசம் குடிக்கவும் மாட்டாய் பழங்களை சேகரிக்கவும் மாட்டாய் ஏனெனில் புழுக்கள் அவற்றை தின்றழிக்கும் ஒலிவ மரங்கள் உனக்குரிய நிலமெங்கும் இருக்கும் ஆனால் நீ எண்ணெய் தேய்க்க மாட்டாய் ஏனெனில் உன் ஒலிவம் பெஞ்சுகள் உதிர்ந்துவிடும் நீ புதல்வரையும் புதல்வியரையும் பெற்றெடுப்பாய் ஆயினும் அவர்கள் உனக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள் ஏனெனில் அவர்கள் அடிமைகளாக கொண்டு போகப்படுவர் உன் மரங்கள் எல்லாவற்றையும் உன் நிலத்தின் பயனையும் வெட்டுக்கிளி உடமையாக்கிக் கொள்ளும் உன்னிடையே வாழும் அந்நியர் உன்னைவிட மேம்பட்டு மேலும் மேலும் உயர்வர் நீயோ படிப்படியாக தாழ்ந்து போவாய் உனக்கு கடன் கொடுக்க அவர்களால் முடியும் அவர்களுக்கு கடன் கொடுக்க உன்னால் இயலாது அவர்கள் இருக்க, நீ கடையனாவாய் இந்த சாபங்கள் அனைத்தும் உன்னை துரத்தி வந்து பிடித்து நீ அழியும் மட்டும் உன்னை வதைக்கும் ஏனெனில் நான் உனக்கு கட்டளையிட்ட அவர் தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீ கடைபிடிக்கவில்லை உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கவும் இல்லை உனக்கும் உன் வழிமரபினருக்கும் அடையாளமாகவும் வியத்தகு செயலாகவும் என்றும் இருக்கும் எல்லா நலன்களும் நிறைந்திருக்கையில் நீ உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு மனமகிழ்வோடும் இதய கழிப்போடும் ஊழியம் செய்யவில்லை எனவே பசியோடும் தாகத்தோடும் வெற்றுடம்போடும் யாதுமற்ற நிலையிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கெதிராக அனுப்பும் உன் பகைவர்களுக்கு நீ பணிவிடை செய்வாய் அவர்கள் உன்னை அழித்தொழிக்கும் மட்டும் இரும்பு நுகத்தடியை உன் கழுத்தில் வைப்பர் வெகு தொலையிலிருந்து பூவுலகின் கடைக்கோடியிலிருந்து ஓர் இனத்தை ஆண்டவர் உனக்கு எதிராக எழச் அது கழுகை போல மிக வேகமாக வரும் அந்த இனத்தின் மொழி உனக்கு புரியாது அந்த இனம் கொடிய முகம் கொண்டது முதியவர்களை மதிக்காது இளைஞர்களுக்கு இரக்கம் காட்டாது நீ அழிந்து போகும் வரை அந்த இனம் உன் கால்நடைகளின் ஈற்றுகளையும் உன் நிலத்தின் பயனையும் உண்ணும் உன்னை அழிக்கும் வரை உன் தானியத்தையும் ரசத்தையும் எண்ணெயையும் உன் மாடுகளின் கன்றுகளையும் உன் ஆடுகளின் குட்டிகளையும் அந்த இனம் விட்டு வைக்காது உனது நாடெங்கும் நீ நம்பியிருக்கும் உயர்ந்தவையும் அரண்சோல் கொத்தளங்கள் கொண்டவையுமான மதிர்ச்சுவர்கள் விழும் வரை அந்த இனம் உன் நகர்வாயில்களை எல்லாம் முற்றுகையிடும் ஆம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுத்த நாடெங்கிலும் உள்ள உன் நகர்வாயில்களை முற்றுகையிடும் உன் பகைவன் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுத்துள்ள உன் கருவின் கனிகளான உன் புதல்வர் புதல்வியரின் சதையை கூட உண்பாய் உன் பகைவன் உன் நகர்கள் அனைத்தையும் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானெனில் உங்களிடையே மிக மென்மையான இனிய குணத்தோடு வளர்ந்தவன் இனி எதுவுமே இல்லாததால் தான் உண்ணும் தன் பிள்ளையின் சதையை தன் சகோதரனுக்கோ தன் அன்பு மனைவிக்கோ எஞ்சியுள்ள தன் பிள்ளைகளுக்கோ கொடுக்க மாட்டான் உணவின் பொருட்டு அவர்களை வெறுப்பான் உன் பகைவன் உன் நகர்கள் அனைத்தையும் முற்றுகையிட்டு உன்னை எவ்வளவு வாட்டி வதைப்பானெனில் உங்களிடையே மிக மென்மையான இனிய குணத்தோடு வளர்ந்தவன் தன் உள்ளங்காலை தரையில் நன்றாக ஊன்றி நடக்காத அளவு இனிமையும் மென்மையும் மிக்கவள் இனி எதுவுமே இல்லாததால் குழந்தை பிறந்தவுடனே தன் குழந்தையையும் அதனோடு வருகின்ற கழிவுகளையும் மறைவாக உண்பாள் எவருக்கும் கொடுக்க மாட்டாள் உணவின் பொருட்டு தன் இனிய கணவனையும் தன் புதல்வர் புதல்வியரையும் வெறுப்பாள் உன் கடவுளாகி ஆண்டவர் என்னும் மாட்சிமிகு மிகு அச்சந்தரும் இந்த திருப்பெயருக்கு அஞ்சும்படி இந்நூலில் எழுதியுள்ள திருச்சட்டத்தின் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு இல்லையெனில் உன் மீதும் உன் வழிமரபினர் மீதும் விவரிக்க இயலாத வாதைகளை கொடிய நீங்கா வாதைகளை கடின நீங்கா நோய்களை ஆண்டவர் வரச் செய்வார் மேலும் நீ கண்டு அஞ்சிய அனைத்து எகிப்திய கொள்ளை நோய்களையெல்லாம் உன்மீது வரச் செய்வார் அவை உன்னை கொள்ளும் இந்த திருச்சட்ட நூலில் எழுதப்படாத எல்லா நோய்களையும் வாதைகளையும் நீ அழிந்து போகும் வரை ஆண்டவர் உன்மீது வரச் செய்வார் எண்ணிக்கையில் வானத்து விண்மீன்களை போன்று இருந்த உங்களுள் மிகச்சிலரே எஞ்சியிருப்பர் ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீங்கள் செவி கொடுக்கவில்லை உங்களுக்கு நன்மைகள் செய்து உங்களை பெருகச் செய்வதில் மகிழ்ந்த ஆண்டவர் உங்கள் மேல் அழிவை கொணர்ந்து உங்களை வேரறுப்பதில் மகிழ்வார் நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளப் போகும் நாட்டிலிருந்து நீங்கள் பிடுங்கி எறியப்படுவீர்கள் உலகின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை உள்ள எல்லா மக்களினங்களிடையிலும் ஆண்டவர் உன்னை சிதறடிப்பார் மூதாதையரும் அழியக்கூடிய மரத்தாலும் கல்லாலுமான வேற்று தெய்வங்களுக்கு நீ ஊழியம் செய்வாய் அந்த மக்களினங்களிடையே உனக்கு ஓய்வு இராது உன் உள்ளங்கால்கள் தங்கி இழைப்பார இடம் இராது அங்கே ஆண்டவர் நடுநடுங்கும் இதயத்தையும் பஞ்சடைந்த கண்களையும் தளர்வுற்ற மனத்தையும் உனக்கு கொடுப்பார் உன் உயிர் உனக்கு கேள்விக்குறியாகும் உன் வாழ்வு மீது நம்பிக்கை இழந்து இரவும் பகலும் அச்சத்தோடு வாழ்வாய் உன் கண்களால் காணும் காட்சிகளால் உன் இதயம் அச்சத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருப்பதால் காலையானதும் இது மாலையாக இருக்கக்கூடாதா என்பாய் மாலையானதும் இது காலையாக இருக்கக்கூடாதா என்பாய் நீங்கள் இனி ஒரு நாளும் மீண்டும் மேற்கொள்ள மாட்டீர்கள் என எந்த பயணத்தை பற்றி நான் உங்களுக்கு வாக்களித்திருந்தேனோ அந்த பயணத்தை கப்பல்களில் மேற்கொண்டு நீங்கள் எகிப்துக்கு திரும்பிச் செல்லுமாறு ஆண்டவர் செய்வார் அங்கே உங்களை நீங்களே அடிமைகளாக ஆண் பெண் அடிமைகளாக உங்கள் பகைவர்களுக்கு விற்க முயல்வீர்கள் ஆனால் உங்களை எவரும் விலைக்கு வாங்க மாட்டார்